அதிமுக பாஜக கூட்டணி என்பது சேர்ந்தாலும் சேராவிட்டாலும் திட்டமிட்ட நாடகமே. இன்றைய குழுவில் அதிமுக பாஜக இருவரும் சேரமாட்டார்கள் என்று ஒரு காட்சி அமைந்திருக்கிறது. இந்த காட்சியும் இருவரும் சேர்ந்து திட்டமிட்ட காட்சியாகத்தான் இருக்கிறது. எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி பேட்டி.
வாக்களிக்காதவர்களுக்கும் என்கின்ற நிலையை தாண்டி தமிழ்நாட்டு மக்களையும் கடந்து இந்திய அளவிலான மக்கள், சர்வதேச மக்களுக்கான திட்டங்களை, நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு போன்ற திட்டங்களை செயல்படுத்துகின்ற அந்த வரிசையில் இன்று அரசியல் களத்தில் தொடர்ந்து வெற்றியை ஈட்டிய மாமல்லர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய அவருடைய கனவான இந்த மாமல்லபுரத்தில் சர்வதேச தரத்தில் ஒரு பேருந்து நிலையத்தை சென்னை நகர்ப்புற வளர்ச்சி நகர்ப்புற வளர்ச்சி துறை இன்றைக்கு தொண்ணூறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவிலே திட்டமிட்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்கான உரிய ஆணையை வெளியிட்டு தந்த முதலமைச்சர்களில் முதல்வர் ராஜராஜன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இந்த திட்டம் வருவதற்கு முழு முதல் காரணமாக அமைந்திட்ட இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாக அமைச்சர் மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் துறை அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும், அறநிலையத்துறை மட்டுமல்ல பிற துறைகளிலும் சிறப்பாக செயல்படுத்தி வரக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களுக்கும் இந்த தொகுதி மக்களின் சார்பாக மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக மக்களின் சார்பாகவும் இதற்காக முன்னெடுத்த சமூக நல அமைப்புகளின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியும், தலைமை தலைமை செயலாளர் உள்ளிட்ட வீட்டு வசதித்துறை செயலாளர், சிஎம்டியினுடைய மெம்பர் செக்ரட்டரி உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மைய கட்டிடத்தையும் மற்றும் துணை செவிலியர் பயிற்சி பள்ளியில் கட்டப்பட்டுள்ள.
கொள்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களையும், மதி மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் மாமல்லபுரத்தில் புதிய பேருந்து நிலையம் ஒன்றையும், கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்தில் புதிய நடைமேடை மேம்பாலம் ஒன்றையும் எண்ணற்ற திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் மாமல்லபுரம் புதிய பேருந்து நிலையமானது கிழக்கு கடற்கரை சாலையில் சுமார் ஆறு புள்ளி ஏழு ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பளவில் தொன்னூறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைய உள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்தை கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துடன் இணைக்கும் வகையில் எழுபத்து நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நடை மேம்பாலம் அமைய உள்ளது.